அதிகாரம் செலுத்தி அகங்காரமாய் நடந்து கொள்பவர்களிடம் அன்பு காட்ட இயலுமா என்பது இன்றைக்கான கேள்வி. அன்பு காட்டணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன வேணும்? ரசிக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால ரசிக்க முடிஞ்சதுன்னா அன்பு ஆட்டோமேட்டிக்கா ஈஸியா ஃப்ளோ ஆயிடும். அன்புக்கு தடை எதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயத்தின் மேல் வெறுப்பு. அப்கோர்ஸ் அடிக்ஷன் இருந்தாலும் அது லைக்ஸ்ல போய் முடியும், அது அன்புன்னு சொல்ல மாட்டோம். ஸோ அந்த விருப்பும் வெறுப்பும் தான் அன்பிற்கு குறுக்கீடாக வருகிறது. அந்த குறுக்கீடை நாம் நீக்கிவிட்டால் ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணி விடலாம். அதிகாரம் செய்பவனை வெறுக்காமல் எப்படி இருக்க முடியும்? ஒரு அகங்காரியை காணும் போது நமக்கு வெறுப்பு வந்து விடுகிறதே அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ அதுக்கு அழகா நிறைய டிப்ஸ் நீங்களே சொல்லிட்டேங்க. லைக் இது வெறும் உனது கற்பனையடா, இது மாயையடா, உண்மை அல்ல. So when you feel like that, it is just Maya and that to your own imagination அப்படின்னு ஃபீல் பண்ணாலும், அல்லது கிருஷ்ண மாயை என்ற ஒரு முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சித்தாலும், அல்லது அவன் ஈகோவா இல்லையான்னு நீ தானடா டிசைட் பண்ற, உன் பார்வை அவனுக்கு தெரியுது அவன் ஈகோயிஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு, it's your imagination. அதாவது அந்த கற்பனையே வந்து அழகா குற்றம் பாக்குறேன்னாலே உங்ககிட்ட குற்றம் இருக்கிறதுனால தானே பாக்குற, உன்னை யாரு குற்றம் பார்க்க சொன்னது அப்படின்னுட்டும் இந்த மாதிரியான ஒரு சேலஞ்சிங்கான விஷயத்துல தான் நமது அன்பை மெருகேற்றிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்க நெகட்டிவா பார்க்காம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான டிப்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அழகாவே நீங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க. எந்த விதமான தவறும் கிடையாது. ஸோ அதே வரிசையில நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி என்னுடைய பதிலை நிறைவு செய்கிறேன். நேற்று ஒருத்தர் கிட்ட பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது ஞானம் என்றால் என்ன? சம பாவனையில் இருப்பது ஞானம். ஓ அப்படியா? சம பாவனையில் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? சம பாவனையில் இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லடப்பா நான் அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணல. அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க? நான் வந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறத விட்டுட்டு துன்பத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிரின்சிபிள்ல இருக்கு. அது எப்படி ரெண்டு சமபாவனையில தானே இருக்கணும்னு சொன்னீங்க? இல்ல வேண்டாம், எனக்கு தற்பெருமையின்மை அப்படிங்கிற அந்த அமானித்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஞானதேவர் எனக்கு கத்துக் கொடுத்திருக்காரு. நீ வந்து நல்லது நடக்கும் போது கஷ்டப்படு அப்படிங்கிறாரு, கெட்டது நடக்கும் போது சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் சமமாலாம் வந்து பார்க்க மாட்டேன். நல்லது நடந்தா வந்து எனக்கு வேண்டாம், கெட்டது நடக்கும்போது அது வேணும். So I wanted to practice in this way. சமபாவனை எல்லாம் எனக்கு வேண்டாம். என்னையா சமபாவனை தானே ஞானம்? சமபாவனையை கற்றுக் கொடுத்த அந்த ஞானம் என் குருநாதன், அதே குருநாதன் தான் அமானித்துவத்துல எனக்கு இதையும் கற்றுக் கொடுத்திருக்கான். அதனால என் குருவின் வழியில தான் நான் பயணப்படுறேன், எனக்கு ஒன்றும் தப்பா தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்ப அவரு என்கிட்ட பேசிட்டு இருந்தவரு, சமபாவனையில் இருக்கிறது தாங்க ஞானம். நீங்க ஞானத்தை விட்டு வழுவுறீங்க. நான் தான் ஞானத்துல இருக்கேன், நீ எப்படிப்பா ஞானத்துல இருக்க? கஷ்டம் வரும்போது அதை வந்து சந்தோஷமா அனுபவிக்கணும், அது புரியுது. அதுக்காக கஷ்டத்துல மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும், என்ன லாஜிக் இது? சந்தோஷமா இறைவன் வாழ்க்கை. ஏன்னா அவரை கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டு, நல்லா நல்லா வாழ்றாரு, சரியா? சோ அந்த வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அதை நான் ஏன் விடணும்? இறைவன் எனக்கு கொடுத்ததுப்பா, அதை போயிட்டு வேணாங்கிற, அதை கசக்கணுங்கிற, கஷ்டம்தான் சுவைக்கணுங்கிற, இது என்னமோ எனக்கு சரியா படல. நான் சமபாவனையில இருக்கேன்ப்பா, நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அப்கோர்ஸ் கஷ்டம் வரும்போதும் நான் வந்து சந்தோஷமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் என் மேல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. இல்ல, நீங்க ஏன் இப்படி ஃபாலோ பண்றீங்க? ஏன்னா அவருக்கு தோணுது போல, இவன் பண்ணா ஏதாவது கொஞ்சம் ஏதாவது உருப்படியா இருக்கும் அப்படின்னுட்டு. I need an explanation, what is that இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப நான் ஒரு விளக்கம் கொடுத்தேன். சோ சிம்பிள், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏங்க, துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ பழக வேண்டும். ஏன்னா இன்பத்தை வாழ ஏற்கனவே பழகியாச்சுங்க. சம பாவனைக்கு வரணும் அப்படின்னா இன்பமும் துன்பமும் சமம் என்று புரிய வேண்டும் என்றால் ஏற்கனவே இன்பத்தை சுவைத்து பழகிய என் மனம் துன்பத்தை சுவைத்து பழகினால் மட்டும்தான் சமத்துக்கு என்னால் வர முடியும் என்ற லாஜிக் புரியலையா? ஆனா ரெண்டையும் சமமா பார்ப்பேன், ரெண்டையும் சமமா ஆல்ரெடி முடிஞ்சு விட்ட பிராக்டிஸ் நமக்கு எதுக்குங்க? இல்லாத பிராக்டிஸ் தானங்க பண்ணணும். ஸோ இன்பத்தில் இன்பமாக இருப்பதும் தெரியும் தானே. பின்ன அதுலயும் நான் இருப்பேன், எப்பயாவது வந்து கஷ்டம் வந்தா நான் அதுல வந்து நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. But what will happen imagine பண்ணி பாருங்க. நீங்க சொகுசாவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஒரு கட்டத்துல திடீர்னு அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீங்க சொல்றீங்க நான் வந்து அதுல சந்தோஷமா எடுத்துப்பேன் அப்படின்னு வாய் சொல்லுது. Will it happen really? உங்களுக்கு மேபி அந்த கெப்பாசிட்டி இருக்குமாக்கும், அதனால நீங்க இருங்க, தப்பு சொல்லல. But I don't have that capacity. அப்போ இன்பத்தை சுவைத்து பழகியது போல் துன்பத்தை நான் சுவைத்து பழகிய பிறகு வேண்டுமானால் நீங்கள் சொல்லும் அந்த நிலை எனக்கு வந்தால் வந்துவிட்டு போகட்டும். But until then I have to follow this thing தானே. ஸோ ரிஸ்க சுவையா அனுபவிக்கணுங்க, கஷ்டத்தை சந்தோஷமா அனுபவிக்கணுங்க. இந்த விஷயத்துல நான் ஜெயிக்கணும், ஜெயிக்கிற வரைக்கும் இருந்துட்டு போட்டுமே இப்படியே என்ற அந்த உண்மையை நான் வந்து அவருக்கு உணர்த்திய பிறகு ஏதோ கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி அவர் தலையாடிட்டு போனாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் இங்க சொல்ல வர்றது என்னன்னா, கொஸ்டினுக்கு இப்பதாங்க வரேன். அதிகாரமும் அகங்காரமும் எனக்கு கிடைக்கின்ற சவால்கள், இதை ஒருவன் சுவைத்து இந்த இடத்தில் உன்னால் அன்பு காட்ட முடியும் என்றால் அதுதான்டா உன் ஞான வெற்றிக்கே துணை, அதாவது என்ன சொல்றது, அடித்தளம் இடுகிறது, துணை புரிகிறது அப்படின்னு சொல்லலாம்.
When the situations comes like this, நம்மை புடம் போட்டு நம்மை மெருகு ஏற்றுகின்ற இடம் எதுன்னா இதுதான். When you feel like that, automatically பண்ண முடியுங்க. எங்க ஒரு கராத்தே கத்துக்க போறான், சூடான மண்ணுல போட்டு கையை வாட்டி எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா தன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு இம்மாதிரியான பரீட்சைகள் நமக்கு அவசியப்படுகிறதா இல்லையா? இம்மாதிரியான பயிற்சிகள் அவசியப்படுகிறதா இல்லையா? அப்போ இதை பயிற்சியாக நாம் எடுத்துக்கொண்டால், அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், சேலஞ்சிங்கா எடுத்துக்கோ. டிஃபிகல்டிஸ் வந்தா அதுதான்டா வரம்னு பாரு, அதை சாபம்னு பார்க்காதே அப்படின்றத நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரியா? It's so simple. அகங்காரம் காட்டுகின்றான் ஒருவன் சொன்ன உடனேயே இங்கதான்டா நான் லவ்வை காட்டணும் அப்படின்னு நீ ஃபீல் பண்ணி அதுல ஜெயிக்க பாரு. It's a pure selfishness அப்படிங்கிற நானு. என்னமோ பெரிய தியாகின்னு நினைச்சிடாதீங்க. பாருங்கப்பா, அவ்வளோ அகங்காரத்தை காட்டினாலும் இவர் அன்பை காட்டுறாரு. இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நாரன் அன்னையம் செய்து விடல்னு இருக்காரே. I am not going to that like that என்றார். அது எல்லா இடத்துலயுமே அந்த பிரின்சிபலா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் லவ்வை காட்டுவேன்னு மட்டும் தான் சொன்னேன். லவ்வை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவேன் அப்படின்னு கூட நான் சொல்லவே இல்லை. இந்த இடத்துல நான் அன்அஃபெக்டடா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், கஷ்டமே படக்கூடாது. அது சுயநலங்க. It's a perfect selfishness for me. இந்த இடத்துல நான் சந்தோஷமா இருந்து காட்டுறதுல தானே கிக்கு. இப்ப நான் அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன். ஏங்க, ஒருத்தனை பாக்குறேங்க, அவன்கிட்ட கார் இல்ல, பங்களா இல்ல, ஒண்ணுமே இல்ல, பதவி இல்ல, மக்கள் இல்ல, உறவு இல்ல, எதுவுமே இல்ல, பட் எக்ஸ்ட்ரீம் ஹாப்பில இருக்கான். இன்னொருத்தன் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவனும் ஹாப்பியா இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணுதுன்னே வச்சுக்கோங்க. ஆக்சுவலா எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா ஹாப்பியா இருக்க முடியாதுங்க. நான் எவ்வளவோ கோடீஸ்வரர்களை பார்த்துட்டேன். அவன் வந்து எங்கே இது அனைத்தும் எந்த நேரத்திலும் போய்விடலாம் என்ற அச்சத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நீ எல்லாத்தையும் அமாஸ் பண்ணிட்டா எல்லாம் உன் கையில இருக்கு அப்படின்றதுனால சந்தோஷம் வந்துருமான்னா, அதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பாதுகாக்கும் கடமை வந்துவிடும், அதை மெயின்டைன் செய்யும் கடமை வந்துடும், எல்லாத்தையும் விட எங்க காணாம போயிடுமோன்ற பயம் வந்து தொலைக்கும். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ என்னத்த சந்தோஷமா இருக்க போற? சாரி, சந்தோஷமா இருக்கிறேன்னு வச்சுக்கோப்பா, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன். ஒருத்தன் ஒண்ணுமே இல்லாம சந்தோஷமா இருக்கேன். பார்த்த உடனே ஒரு ஃபீல் யார்கிட்ட இங்க வரணும்? அட போடா, இது என் நாய் கூட தானே இருக்கும், அங்க பாடுறா, எப்படிரா எப்படிறான்னு அவனை பார்த்து மெய் சிலிர்க்க வேண்டாமா? அப்படி அவனை பார்த்து மெய் சிலிர்க்கும் அந்த நிலைக்கு நானே வர வேண்டாமா? சோ அப்படி நான் ஆகணும்னா இதுதானே ரைட் சாய்ஸ் அப்படின்னுட்டு நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரொம்ப ஈஸியா welcome பண்ணலாம். வெறுப்பை அகற்ற வேண்டும், அதற்கு இதை சவாலாக எடுக்க வேண்டும். டன் கணக்குல ஞானம் இருக்குங்க. இந்த ஞானத்தை யூஸ் பண்றதுக்கு இதுதானங்க சான்ஸ், வாய்ப்பு. மனமாசுல்லால இருந்து கர்மா நாலேஜ்ல இருந்து எல்லாமே நமக்கு தெரியுது. எனது கற்பனை தான் இது, வெறும் மாயை தான் இது, கிருஷ்ணமாய விளையாட்டு, கேம் ஃபீல் எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அன்பு வரமாட்டேங்குதே. அவன் ஈகோ காட்டினா பின்ன எனக்கு ஈகோ வராம என்னங்க செய்யும் அப்படின்னு டைலாக் எல்லாம் பேசக்கூடாது, சரியா? அதுக்குதான் எல்லா நாளையும் கத்து வச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல எப்படி ஃபேஸ் பண்ணதுன்னு தானே நம்மளுடைய லட்சியமே. சோ உனது குறிக்கோள், உனது லட்சியம் இதுதான் என்று புரிந்திருந்தால், அன்பிற்கு பரீட்சை வந்தால், பயிற்சி வந்தால் அதை அன்போடு ஏற்றுக்கொள்வது என்பது மிக மிக சுலபமான காரியமே. கொஞ்சம் அந்த ரைட் டைரக்ஷன்ல இந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னா இது 100% நம்ம welcome பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான், கண்டிப்பாக முடியும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.